வணக்கம் and welcome to Celinroy's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. நீங்கள் எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Kufri vlog தாங்க. ஷிம்லாவோட சில பியூட்டிஃபுல்லான வியூஸ்லாம் உங்களுக்கு நான் ஆல்ரெடி காட்டியிருக்கிறேன், இப்போவும் காட்டுறேன். ஷிம்லாவில் இருந்து பனி படர்ந்த மலையான குஃப்ரிக்கு நம்ம இப்போ போக போகிறோம். அந்த வியூ பாயிண்ட்க்கு வந்து போகிறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும், அங்கே வந்து என்னெல்லாம் ப்ரிகாஷனரி மெத்தட்ஸ் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும், அதெல்லாமே வந்து உங்களுக்கு நான் அதில் காட்ட போகிறேன். அண்ட் இந்த கிளைமேட் சேஞ்ச் ஓவர் இருக்கு இல்லையா, ஷிம்லாவில் சாதாரணமாக நம்ம மே மந்தில் ஊட்டி கொடைக்கானல் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். பட் திடீர்னு ஒரு half an hour forty five minutes ட்ராவல்லையே வேறு ஒரு வித்தியாசமான உலகத்துக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி பனி படர்ந்த மலைகள் நிறைந்த அந்த குஃப்ரி அப்படின்ற இடம் வருங்க. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம். ஷிம்லாலேருந்து குஃப்ரி போயிட்டுருக்கிற அந்த ட்ராவல் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஷிம்லாவில் வந்து வீடுலாம் நம்ம வாங்கலாமா அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். இவ்வளோ அழகான ஒரு இடத்துல வந்து செட்டில் ஆனால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்போம். நானும் அப்படி தான் நினச்சி கேட்டேன். பட் ஆனால் அவங்க சொல்லிட்டாங்க, அங்கே இருக்கிற லோக்கல் மக்களால் மட்டும்தான் அங்கே வீடு வாங்க முடியுமா, outsiders are not allowed அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. சரிங்க, இப்போ வந்து இந்த நார்மலான ரோடில் நம்ம போய்கிட்டுருக்கோம். இது வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம், மால் ரோட் போகிற வழி இருக்கு இல்லையா, அதுதான். இந்த டனல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடங்க, ஆஃப்லைன் டனல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மால் ரோடுக்கு போகிற டனல். இது வந்து நம்ம கிராஸ் பண்ணி தான் குஃப்ரிக்கு போகணும். இந்த ஏரியாவில் வந்து நிறைய பிரபலமான ஸ்கூல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து architectural college and medical college அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து இந்த ரோட்டில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இங்கே தான் இருக்குது. அதை கிராஸ் பண்ணி வந்தோன்னா இது வந்து நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரி தான் இருக்குது இந்த பர்டிகுலர் இடம். இது வந்து க்ரீன் வேலி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த க்ரீன் வேலி வந்து ரொம்ப அழகான வியூ பாயிண்ட் இருக்குங்க. நீங்கள் நம்ம போகிற வழியில் டைமுக்கு இருந்ததுன்னா இங்கே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பிளேஸ். அண்ட் அந்த வெதருக்கும் அந்த வியூக்கும் ரொம்பவே அழகாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ இப்போ க்ரீன் வேலி கிராஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா இப்போ பார்த்தீங்கல்ல, ரோட் வந்து அப்படியே உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். க்ரீனாக இருந்த ரோட் வந்து இப்போ வந்து ஒயிட் கலராக மாறிடுச்சு பார்த்தீங்களா. ஷிம்லா ஊட்டியை விட உயரம் அதிகமான ஒரு மலை. அதுவும் இல்லாமல் இமயமலைக்கு பக்கத்தில் வேறு இருக்கு இல்லையா, அதனால நீங்கள் ஊட்டி கொடைக்கானல் குளிரோட இந்த குளிரை வந்து கம்பேர் பண்ணவே முடியாது. இது வந்து உடம்புல குத்துற மாதிரி ரொம்ப அதிகமான குளிர் இருக்கும். குறிப்பாக ஜான்வரியில், இப்போ நாங்கள் போயிருக்கிறதெல்லாம் வந்து ஜான்வரி. ஸோ ஜான்வரியில் வந்து உங்களுக்கு ஸ்னோஃபாலும் இருக்கும். நீங்கள் எந்த டேட்டில் வந்து ஸ்னோஃபால் இருக்கும் அப்படிங்கிறத ஆன்லைனில் வெப்சைட்ஸில் வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் போனீங்கன்னா அங்கே கரெக்டாக இருக்கும் அதே டேட்டில். குஃப்ரி மேலே நம்ம ஏறி போகிறது வந்து பை வாக்லாம் முடியாது. கண்டிப்பாக குதிரைங்களால் மட்டும்தான் நம்மளை வந்து அந்த ஹில் மேலே கூட்டிகிட்டு போக முடியும். ஸோ அங்கே வந்து ஹார்சஸ் நிறைய அவைலபிளாக இருக்கும். அதில் ஏறி தான் நம்ம வந்து மேலே போகணும். அதில் வந்து நம்ம ஹாஃப் the வே வந்து போதும் அப்படின்னு சொன்னால் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க பர் பர்சன். மேலே அதுக்கும் மேலே இருக்கிற பாயிண்ட் வரைக்குமே நீங்கள் வந்து குதிரையில் போகணுன்னா I think தௌசண்டோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ சார்ஜ் பண்ணுறாங்க. அது நீங்கள் உங்களால் அவ்வளோ டாப்பில் போக முடியுமா மலை மேலே அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நீங்கள் அதை அங்கே போய் டிசைட் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குஃப்ரி பொறுத்த வரைக்குமே வந்து உங்களுக்கு ஸ்னோஃபால் ஆல்மோஸ்ட் எப்போவுமே இருக்கும். ஷிம்லாலேருந்து நம்ம கொஞ்சம் இன்னும் மேலே போகிறோம் இல்லையா, அதனால் எப்போவுமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி குதிரைங்க வந்து அங்கே நிறைய அவைலபிளாக இருக்கும். நீங்கள் டிக்கெட்ஸ் வாங்கிக்கோங்க. டிக்கெட்ஸ் வந்து பாதி வழி வரைக்கும் ஹார்சஸ் போதுமா இல்லை வந்து ஃபுல்லாக மேலே மலை வரைக்கும் ஏறணுமா அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் அதுக்கான டிக்கெட்ஸ் வாங்கிக்கோங்க. அது மாதிரி நம்மளோட ஸ்லிப்பர்ஸ் அண்ட் செப்பல்ஸ் ஷூஸ் வந்து அங்கே நாட் அலோடுங்க. அதெல்லாம் வந்து கீழே கலெக்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் கீழே கொடுத்துட்டு அங்கே அந்த மா பனிக்குன்னு போடுற ஷூஸ், ஸ்பெஷல் ஷூஸ் இருக்கும், அதுதான் நீங்கள் வாங்கணும். என்கிட்டயே நல்ல ஷூ இருக்குது அப்படின்லாம் வந்து நினைக்காதீங்க, ஏன்னா அங்கே பயங்கரமாக ஸ்கிட் ஆகும். இப்போ வந்து நம்ம குதிரையில் ஏறி ட்ராவல் பண்ண ஆரம்பித்தாச்சு. குதிரை மேலே ஒரு யானை உட்காந்த தருணம் இது. ஸோ இந்த பாதை பார்த்திங்கல்ல ரொம்ப ரொம்ப நேரோவாக இருக்கும், பயங்கர நேரோவாக இருக்கும். அண்ட் கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் நடந்து போக முடியவே முடியாது. மாதிரி பாதை ஃபுல்லாகவே வந்து தண்ணி தண்ணியாக இருக்குங்க. அந்த ஸ்னோவெல்லாம் வந்து கரைஞ்சு பயங்கர சத சத சதன்னு சேரும் அப்போ தண்ணியுமா இருக்கும். அண்டு குதிரைங்க நடக்கிறதுக்கு தான் அது வந்து கரெக்டாக இருக்கும் அந்த பாதை. அது மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து பயங்கரமான வேலி இருக்குது, பள்ளத்தாக்கு இருக்குது. ஸோ அதனால் ஹார்ஸில் போகிறப்பவே பயமாக தான் இருக்கும், ரொம்பவே பயமாக தான் இருக்கும். எல்லா கடவுளையும் வேண்டிட்டு ஏறி அந்த த்ரில் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தானே ஆகணும். ஸோ ட்ராவல் பண்ணி குதிரையில் ட்ராவல் பண்ணி இப்போ மேலே வந்தாச்சுங்க. இந்த வியூ பாயிண்ட் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து நிறைய ஃபிலிம்ஸும் எடுத்துருக்குறாங்க. அண்ட் நம்ம பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ப்ளீஸிங்காக இருக்கும். ஆனால் நம்ம வந்து ஒரு கற்பனையில் போவோம்ல, இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போனால் இப்படி ஒரு ரெட் கலரில் நல்லா சாரீ கட்டிட்டு ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டான நெட் சாரீ கட்டிட்டு ஃபோட்டோலாம் எடுக்கணும், வீடியோலாம் எடுக்கணும்னு நானும் அந்த கற்பனையோடு எல்லாத்தையும் சுமந்துட்டு தான் போனேன். ஆனால் அங்கே போனால் நம்ம நிற்கிறதே பெரிய விஷயம், இதில் எங்கே ட்ரெஸ்ஸை மாற்றி. ஸோ அதெல்லாம் வந்து கற்பனை பண்ணாதீங்க. முடிஞ்சால் உங்க எனக்கு தெரியல, பட் ஆனால் பாசிபிலிட்டி இல்லை. ரொம்பவே வந்து அங்கே ஸ்கிட் ஆகுதுங்க, நிற்கிறதே வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அப்படி இருக்குது. ஸோ காலை நல்லா ஊனி ஒரு இடத்துல நின்றுட்டு அந்த கிளைமேட் வந்து நீங்கள் அழகாக என்ஜாய் பண்ணிவிட்டு திரும்பலாங்க.
நான் காட்டுறது வந்து பாதி வழி, அதாவது முக்கால்வாசி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ரீச் ஆன இடம் தான் இது. இன்னும் வந்து இதுக்கு மேலேயும் போகலாங்க. இதுக்கு மேலே போனோன்னா நம்ம வந்து அங்கே நிறைய அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்ஸ்லலாம் இருக்கிற மாதிரி இங்கே நிறைய ஆக்டிவிட்டீஸ் உங்களுக்கு அங்கே இருக்கும். நிறைய கேம்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் விளையாடுவீங்க அப்படின்னா அது போகலாம் நீங்கள். அப்புறமா வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே நான் காமிக்கிறேன்ல, இந்த ஸ்டோன்ஸில் காலை வந்து ஊனி நடங்க. நீங்கள் நடக்கிறப்பையும் சரி, நிற்கிறப்ப கூட சரி, அந்த ஸ்டோன்ஸ் மேலே நல்லா காலை வந்து ஸ்டாம்ப் பண்ணி நில்லுங்க. இல்லைன்னா நானே ஒரு இருபது முப்பது வாட்டி ஸ்கிடாகி ஆகி விழுந்துட்டேங்க. அதனால் நிறைய பேர் அப்படி தான் டொபக்கு டொபக்குன்னு விழுந்துட்டுருப்பாங்க. ஸோ நல்லா அந்த ஸ்டோனில் காலை வந்து ஸ்டாம்ப் பண்ணி நில்லுங்க. இப்போ பார்க்குறீங்களா, இந்த வியூலேருந்து பார்த்தா தெரியுதுல, இவ்வளோ தான் இடம். அந்த வால் சுவர் இருக்குல்ல, சுவருக்கு பக்கத்தில் நிறைய குதிரைங்க போயிட்டுருக்குல, அவ்வளோதான் இடம். ஒரு ஹார்ஸ் போகலாம், ஒரு ஹார்ஸ் பக்கத்தில் திரும்ப வரலாம், அவ்வளோதான். அந்த அவ்வளோ நேரவான பார்த்துங்க. அவ்வளோதாங்க இந்த Kufri vlog. இந்த vlog உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கைட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன் ஓரளவுக்கு. ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. ஷிம்லா ரொம்ப ரொம்ப அழகான இடங்க. நம்ம இந்தியாவில் இருக்கிறப்ப இந்த மாதிரியான இடம்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிடணும். சப்போஸ் வேறு கண்ட்ரிக்கெலாம் போயிட்டோன்னா இவ்வளோ நாள் நம்ம ஸ்டே பண்ணி இதெல்லாம் என்ஜாய் பண்ண முடியுமா அப்படின்றது தெரியல. ஸோ அதனால் நம்ம இங்கே இருக்கிற வரைக்குமே இந்தியாவை வந்து நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணிடணும் அப்படின்னு நினை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி ஷிம்லா போயிட்டு வாங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரை டாட்டா பை, take care.